வணக்கம், நாம் ஸ்போக்கன் இங்கிலீஸை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். பயிற்சி இலவசம். எங்கள் பயிற்சி முறை வித்தியாசமானது. அதாவது ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிக்க நாற்பத்தி நாலு வாக்கியங்களை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அவ்வளோதாங்க, நீங்கள் இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கலாம். அந்த நாற்பத்தி நாலு வாக்கியங்களை ஒரே பேப்பரில் ஒரே பக்கத்தில் எழுதலாம். ஆரம்பத்தில் அந்த பேப்பரை பார்த்து பேசலாம். அதற்காக நாம் தினமும் இலவசமாக பயிற்சி கொடுக்கிறோம். இலவச பயிற்சி நேரம் காலையில் பத்து மணி முதல் ஒரு மணி வரை, மாலையில் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. YouTube link spoken English chari. மேலும் பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் மற்றும் சங்கங்களுக்கும் இலவசமாக பயிற்சி கொடுக்கிறோம்.